தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் லெந்து நாட்களுக்குள்ளே இருக்கிற நாம் ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே சொல்லப்பட்ட பிரகாரமாக மக்கெதோனியா சபையானது தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களைத்தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள் என்று எழுதப்பட்ட பிரகாரமாக கொடிய தரித்திரத்தில் இருந்த மக்கெதோனியா சபையானது முதலாவது தேவனுடைய சித்தத்தின்படி தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். அதற்கு பிறகாக தேவனுடைய ஊழியத்திற்கென்று மனப்பூர்வமாய் தங்களுடைய உபத்திரத்தின் மத்தியிலும் கஷ்டங்களின் மத்தியிலும் அவர்கள் அதிகமாய் தேவனுடைய ஊழியத்துக்கென்று கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம், இன்றைய நாட்களிலே தேவனுடைய சித்தத்தின்படி முதலாவது நாம் நம்மளுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகாக நம் உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களுக்கு நம்மால் இயன்றபடி தேவனுடைய சித்தத்தின்படி காணிக்கை கொடுப்பதற்கு முன் வர வேண்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஊற்றும்படியாய் பவுலை போல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் இந்நாட்களிலே இருக்கிறார்கள். அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தங்களால் இயன்றதை கொடுக்கத்தக்கதாய் மக்கெதோனியா சபையானது மிகுந்த உபத்திரத்திலே கொடுத்தார்கள். நமக்கு ஒருவேளை கஷ்டங்கள் இருந்தாலும் உண்மையான ஊழியர்களுக்கு நாம் கொடுக்கும் பொழுது தேவன் நம்மளை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, தேவனை முதலாவது நாம் தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகாக தேவனுடைய ஊழியத்துக்கென்று உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களுக்கு நம்முடைய காணிக்கைகளை அனுப்ப வேண்டும். அந்த நல்ல கிருபையை தேவன் ஊற்றும்படியாய் நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் திருச்சபையில இருக்கிறவர்களுக்கும் தேவன் ஊற்றும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, மக்கெதோனியா சபையானது ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, சீஷர்கள் நினைத்தபடி அல்ல, தேவனுடைய சித்தத்தின்படி ஆண்டவரே அப்பா அவர்கள் முதலாவது தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். இந்த ஜெப வேளையில உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே முதலாவது தங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தமாகவும் தேவனுக்கு உகந்த பலியாகவும் தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாகவும் ஒப்பு கொடுக்கிற நல்ல இருதயத்தை முதலாவது தாங்க ஆண்டவரே. ஒருவேளை யாராவது எங்க தேசத்துல இதுல பின்தங்கி இருப்பார்களானால் கர்த்தர் இன்றைக்கு தூக்கி விடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவனுக்கு உகந்த பாண்டமாய் ஒப்பு கொடுக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு, உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஆண்டவரே தங்களுடைய பணங்களை அனுப்பத்தக்கதான கிருபையை தாங்க. ஒருவேளை கஷ்டத்தின் மத்தியில இருந்தாலும் ஆண்டவரே ஆண்டவரே மனப்பூர்வமாய் கொடுக்கிற நல்ல ஒரு இருதயத்தை கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. பவுலை போல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்களை கண்டறிந்து ஆண்டவரே அவர்களுக்கு கொடுக்கத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் அருளி செய்யுங்க. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை குறைவில்லாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய சித்தத்தின்படி ஆண்டவரே இன்றைக்கு தங்களையும் ஆண்டவரே ஆண்டவரே தங்களுக்குரியவைகளையும் ஆண்டவரே கர்த்தருடைய பணிக்காக ஒப்பு கொடுக்கிற நல்ல இருதயத்தை தருகிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.